வெள்ளை பூசணிக்காய் வந்து ஒரு கால் கிலோ இல்லைன்னா முந்நூறு கிராம் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீவி கட் பண்ணிடுறேன். இப்போ தோல் சீவி எல்லாம் எடுத்தாச்சு. இதை கட் பண்ணுறதுக்கு நம்ம கேரட் திருவுறோம்ல, அதில் வச்சு திருவி எடுத்துருந்தேன். அவ்வளோ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த வட்டகை காப்பி போட்ட வட்டகை சொல்லுவாங்களா, இதுக்கு ஒரு வட்டகை அடுத்ததையும் அளந்துருந்தேன். அரை கப்பு தான் இருக்குது, அரை கப்பு கொஞ்சம் கூட வருது. அதில் உள்ள தண்ணி இருக்குல்ல, அதையும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதையும் ஊற்றிடணும். நம்ம நல்லா வேகிற வர நல்லா இறுக்கமாக வர வர கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்து வரட்டும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு வேறு கலர் எதுவுமே நம்ம போடக்கூடாது. ஒரு பிஞ்சளவு குங்குமப்பூ, இது கலர் இதுதான், வேறு எதுவுமே கலக்கக்கூடாது, கலர் தன்னால் வந்துடும். வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யலாம். இதில் விலை கூடினது அப்படிம்பாங்க, எல்லாத்தையும் செய்வோம். ஆனால் இது விலை குறைஞ்சது, இதை விரும்பி சாப்பிடலாம். இது தண்ணி சத்து உள்ளது, ரொம்ப நல்லது வேறு. இது வீட்டில் குழந்தைகள் கேட்டால் உடனே செஞ்சு கொடுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக வரட்டும். இது இனிப்பு எவ்வளோ போடணும்னா ஒன்றரை கப்பு இருந்துச்சு, நான் அரை கப்பு ஜீனி போடுறேன். ஏன்னா ஜீனி வந்து உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அப்படி போட்டுக்கலாம். இதுக்கு நாட்டு சர்க்கரை எதுவுமே போடக்கூடாது. காசி அல்வான்னு சொல்லுவோம், தடியங்காய் அல்வா. ஜீனி வந்து உங்களுக்கு பிடிக்கிற அளவு போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நான் வந்து இது அரை கப் சரியாக வரும்னு கரெக்டாக இருக்கும். நல்லா கெட்டியாக இறுக்கி வரட்டும். இப்போ ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய் ஒன்று ரெண்டு தட்டி வச்சுருக்கேன். ரொம்ப பவுடராக இல்லை, வாசனைக்காக அதை போட்டுக்கலாம். இன்னும் நல்லா இறுகி வரணும். ஒரு ஐம்பது நெய் ஊற்றிருக்கேன். நல்லா சூடாகி வரட்டும். நல்லா இறுகி வந்துட்டு பாருங்கள். இப்போ நெய் வந்து நல்லா சூடாகிட்டு முந்திரி பருப்பு ஒரு பத்து இது போட்டிருக்கேன். நல்லா நேரம் மாறி வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே நெய்யில் ஊற்றிடலாம்.
உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பதும் பண்பாகும்.
அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். வீட்டிலையே அல்வா ரெடி, காசி அல்வா.
என்பது அன்பாகும், பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில்
நெய் பூரா பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள்.
எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு
நல்லா இறுகிட்டு அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். திருநெல்வேலி அல்வா, பாம்பே அல்வா,
ஆண்டவன் கட்டளை
மஸ்கட் அல்வா எல்லாமே போட்டிருக்கேன்.
வகைக்கு தெய்வத்தின் கட்டளையா.
தெய்வத்தின் கட்டளை ஆறு, ஆறு மனமே ஆறு.
சூப்பராக இருக்குது பாருங்கள்.